இளைஞர்களுக்கான செய்தி இருபத்தி ஒன்பது. தனிமை தவிர்ப்போம். தானியேல் ஆகமம் ஒன்றாவது அதிகாரம் எட்டாவது வசனம். அரசனது சிறப்புணவினாலும் அவன் பருகி வந்த திராட்சை ரசத்தினாலும் தம்மை தீட்டுப்படுத்திக் கொள்ளலாகாது என்று தானியேல் தம் உள்ளத்தில் உறுதி செய்து கொண்டார். தனது தொன்னூற்றி ஒன்பது வயது வரை கரைபடாத வாழ்க்கை வாழ்ந்து பெலன் வாழ்ந்திருந்தவரை நற்செய்திக்காக ஓடி பல லட்சம் மக்களை கிறிஸ்துவுக்குள் வழிநடத்தி சமீபத்தில் தன் ஓட்டத்தை முடித்தவர் பில்லி கிரஹாம் என்ற உலக புகழ்பெற்ற தேவ ஊழியர். அவருடைய கரைபடாத கிறிஸ்தவ வாழ்விற்கு, வெற்றியான ஊழியத்திற்கு காரணம் பல உண்டு. அதில் முக்கியமான ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டு அவர் தன் குழுவினரோடு எடுத்த தீர்மானமே. அவை என்னவென்றால், ஒன்று, கடவுளே பாவ சோதனையிலிருந்து நம்மை பாதுகாக்க வேண்டுமென்று ஜெபிப்பது. இரண்டு, மதிய உணவாக இருந்தாலும் ஆலோசனை நேரமாக இருந்தாலும் கூட்டங்களுக்கோ அல்லது விமான நிலையங்களுக்கோ செல்லும் பயணமாக இருந்தாலும் ஒருபோதும் பெண்களுடன் தனியாக இருக்கக்கூடாது. இந்த தீர்மானங்களை இறுதி வரை காத்து கொண்டதை குறித்து அவர் கூறும்போது, என் மனைவி ரூத்தை தவிர எந்த பெண்ணுடனும் ஹோட்டலில் கூட நான் தனியாக உணவருந்தியது கிடையாது. இதனால் சில மனஸ்தாபங்கள் ஏற்பட்டது உண்மை. ஆனாலும் தீர்மானத்தில் உறுதியாக இருந்தேன். இதுவரை எவரும் என்னை இந்த அந்தரங்க காரியத்தில் குற்றப்படுத்தியது இல்லை. இது ஒரு பெரிய தேவனின் கிருபை. என்னை காத்த தேவனுக்கு நான் முழங்காலில் நின்று நன்றி சொல்லுகிறேன் என்றார். அன்று தன்னை எவ்விதத்திலும் தீட்டுப்படுத்தக்கூடாது என தீர்மானம் எடுத்தார் தானியேல் என்ற வாலிபன். அவனை ஏதாவது ஒரு காரியத்தில் குற்றப்படுத்த வேண்டுமென அவனைச் சுற்றியே பல கண்கள் வட்டமடித்தன. ஆனால் அவன் மேல் சுமத்த யாதொரு குற்றமும் குறையும் காணப்படவில்லை. முடிவு, அவனுடைய காரியமெல்லாம் வெற்றியடைந்தது. இதை தானியேல் ஆறாம் அதிகாரத்திலே நாம் படிக்கிறோம். இளைஞனே, உன்னை குற்றப்படுத்தும்படியே சாத்தான் உன்னை சுற்றி வருகிறான் தெரியுமா? ஜாக்கிரதையாயிரு. எதிர்பாலினத்தவரோடு தனியாக எங்கும் செல்லவோ இருக்கவோ மாட்டேன் என தீர்மானம் எடு. இந்த நவீன யுகத்தில் இது சாத்தியமா என நீ யோசிக்கலாம். மேற்கத்திய கலாச்சாரத்திலேயே கிரஹாம் இந்த தீர்மானத்தை நிறைவேற்றி விட்டார் என்றால் ஏன் உன்னால் முடியாது? பஞ்சும் நெருப்பும் அருகில் இருந்தால் தீப்பற்றத்தான் செய்யும். ஃப்ரெண்ட்ஷிப் என்ற குடைக்குள் தானே நிற்கிறேன் என உன்னை நியாயப்படுத்தாதே. இச்சை என்பது காற்று அல்ல, அது புயல். புயலில் குடை பறந்துவிடும். இதில் தவறிய எத்தனையோ வாலிபர்கள் இன்றும் கண்ணீர் வடித்து குற்ற உணர்விற்குள் மூழ்கி மகிழ்ச்சியை இழந்து காணப்படுகிறார்கள். ஆகவே உன் உடலை உள்ளத்தை தூய்மையாய் காத்துக்கொள்ள தீர்க்கமாக முடிவெடு. இது ஓல்டு ஃபேஷன் அல்ல, இது ஜெயிப்பவர்களின் ஃபேஷன். ஜெபம். அன்புள்ள இயேசுவே, நான் தனிமையில் சுகம் கண்டு தவறி போய்விடாதபடி என்னை காத்துக்கொள்ளும். ஆமேன்.